விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த ஐந்து வயது குழந்தையின் உடலை பார்த்து உறவினர்கள் கதறியழும் காட்சி அனைவரையும் கலங்க வைத்துள்ளது. அந்த காட்சியை தற்போது பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், அந்த குழந்தையின் உடலுக்கு எப்போது இறுதிச் சடங்குகள் செய்யப்படுகின்றன? தற்போது அங்கு நிலவக்கூடிய களச்சூழல் விவரிங்க.
விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளியில நேற்று மதியம் செப்டிக் டேங்க்ல தவறி விழுந்து பள்ளி மாணவி லியா லட்சுமி உயிரிழந்த சம்பவம் தமிழகத்துல மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். உடனடியாக உடலை கைப்பற்றிய விக்கிரவாண்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இன்று காலை பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர் என மூன்று பெண்களை அவங்க கைது பண்ணி தற்போது தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. காவல்துறை நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்க, உடல் பிரேத பரிசோதனை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முடிச்சு உடனடியா அவர்கள் பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சிகள் விக்கிரவாண்டி சாலையில சாலையோரம் இருக்கக்கூடிய இவங்க வீட்டு வாசல்லே இந்த குழந்தையின் உடல் வைக்கப்பட்டிருக்கு. சுமார் ஒரு அரை மணி நேரம் வீட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. உறவினர்கள் அஞ்சலி செலுத்தினாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அஞ்சலிக்காக இந்த குழந்தையின் உடல் தற்போது வைக்கப்பட்டிருக்கு. போற வரவங்க அத்தனை பேருமே பார்த்தா குழந்தை உடலை பார்த்து கதறி அழுகுறாங்க. பெண்கள், உறவினர்கள் என்ன தொடர்ந்து உடலை கண்டு கதறி அழுகக்கூடிய காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். மிகவும் சோகமயமாக காணப்படுது விக்கிரவாண்டி பகுதின்னு சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, காலை பதினொன்று முப்பது மணிக்கு தமிழக வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து இந்த குழந்தைக்கு அஞ்சலி செலுத்த போறாரு. தமிழக முதல்வர் அறிவிச்ச அந்த மூன்று லட்சம் நிவாரணத் தொகையும் இங்கே கொடுக்க போறாரு. இது முடிந்த பின்னர் உடல் அடக்கம் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் உறவினர்கள் எடுத்துட்டு இருக்காங்க. விக்கிரவாண்டி பகுதி முற்றிலுமாக சோகத்துல மூடி இருக்கிற காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.